வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே. பொதுவாகவே நண்பர்களை தன்னுடனே சேர்த்து வைத்து அவர்களுடன் முயற்சியினாலே அவர்கள் செய்யக்கூடிய காரியங்களே ரெப்ளிகேட் அப்படிங்கிற மாதிரி, மிரர் அப்படிங்கிற மாதிரி நீங்க செய்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஜாதகர். அப்படி பண்ணும்போது என்ன ஆகுது, உங்க ராசிக்குள்ளார பலவிதமான பரிமாணங்களை நீங்க பார்க்க ஆரம்பிக்கிறீர்கள். அதாவது ஒரு ஃப்ரெண்டு என்ன செய்யறாரோ அதனுடைய ரிஃப்ளெக்ஷன் உங்களுக்கு, இன்னொரு ஃப்ரெண்டு செய்யறாரோ அது, அப்போ மல்டிபிள் பர்சனாலிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை நீங்க அப்சர்வ் பண்ணி அப்சர்வ் பண்ணி உங்களுடைய மனதிலே இருத்தி கொள்ளக்கூடிய காலகட்டங்கள்ல இருக்கிறீங்க. அதுக்கு தடை செய்வதாக இருக்கிறது அந்த பொறுமை அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? அந்த பொறுமை மட்டும் இல்லைங்க, அந்த பொறுமையை வளர்த்துக்கிட்டீங்கன்னா போதும். உங்களுடைய காரியங்கள் அனைத்துமே உங்களுடைய ஹையரப்ஸ் சொல்லுவோம், உங்களை பார்த்து கொண்டிருப்பவர்கள் மெச்சுகிறார்கள். இன்னும் கொஞ்சம் அடிஷ்னல் பேர்டன் கொடுக்கலாம் அவருக்கு, நல்லா செய்வார் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பதட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பதட்டத்தினால தான் செதறி போகுது. பதறின காரியம் சிதறாது அப்படிங்கிறத நல்லா மனசுல வச்சுக்கோங்க. ஒரு தடவைக்கு நாலு வாட்டி அந்த காரியங்களிலே என்ன நுவான்சஸ் சொல்லுவோம், நுணுக்கங்கள் இருக்கு அப்படின்னு எடுத்துட்டு அதுக்கப்புறம் செய்யுங்க. செஞ்ச பிறகு பார்த்து கொள்ளலாம் அப்படிங்கிறத மனதிலிருந்து எடுத்து விட்டால் எண்ணி துணிக கர்மம் அப்படின்னு சொல்லியிருக்காரு வள்ளுவர். அதனால் அந்த விஷ்ணுவானு எடுத்து செய்யும் போதே அது என்ன செய்ய போறோம்னு கரெக்டாக பைஃபர்கேட் பண்ணி நீங்க செய்யணுங்கிறது தான் முக்கியமான கருத்து. ஏன்னா உங்களுடைய ராசிக்குள்ளார தான் சந்திரன் போ பிரவேசி வரப்போகிறார் இந்த வாரத்துல. அப்படி வரும்போது மனதிலே போராட்டம் வரும். நான் செஞ்சிருக்கிறது கரெக்டாக தானா, நான் கரெக்டாக தான் செஞ்சுட்டேன் அப்படின்னு ஒரு அலட்சிய போக்கும் வரக்கூடும். அதை கொஞ்சம் கர்டைல் பண்ணிட்டீங்கன்னா இந்த வாரத்துல அப்ளாஸ் உங்களுக்கு உண்டு. இல்லைன்னா என்ன ஆகும்னா நெகட்டிவ் எனர்ஜி உண்டு. அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. லாபம் கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்புகளை கொடுக்குறாரு உங்களுக்கு சூரிய பகவான். அதனால லாபத்தை அள்ளி எடுத்துக்கக்கூடிய முதன்மை தன்மையை பயன்படுத்தி கொள்ளுங்க. எப்பயுமே நான் செய்கிறேன்னு முன்னாடி வந்து நிற்கிறீங்க, அது நல்ல குவாலிட்டி. நான் செய்கிறேன்னு சொன்ன உடனே எனக்கு செய்யணுங்கிற எண்ணங்களிலே கருத்து வேறுபாடு இருக்கக்கூடாது இல்லைங்களா? அதை மட்டும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும், இந்த வாரம் சுபிட்சமாக இருக்கும். இந்த வாரத்துடைய தன்மைக்கு நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்னன்னாக்க, பக்கத்தில் எதனா ஒரு மாரியம்மன் கோயில் எல்லாம் இருந்து வச்சுக்கோங்களேன், உங்கள் வீட்டு பக்கத்தில், அதை போய் சுவாமி என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு நல்ல வணக்கத்தை போடுங்க. போட்டுட்டு முடிஞ்சால் ஒரு ரெண்டு எலுமிச்சம்பழத்தை சுவாமிகிட்ட வச்சு, ஒரு எலுமிச்சம்பழம் சாமிகிட்டே இருக்கட்டும், ஒரு எலுமிச்சம் வீட்டுக்கு கொண்டு வந்து வச்சுருங்க. ரெண்டு தீபத்தை போடுங்க, நல்லா வணங்கிட்டு வாங்க. அனைத்து விதமான நலங்களும் வளங்களும் பெருக வேண்டும் என்ற பிரார்த்தனை உங்கள்கிட்ட இருக்கணும். என் நானும் வளரணும், என் சுற்றத்தாரும் குடும்பமும் உலகமும் சுபிட்சமாக இருக்க வேண்டும் என்ற வணக்கத்துடன் வந்தீர்களானால் உங்களுக்கு இந்த வாரம் ஒரு நல்ல இனிமையான எப்பவுமே நினைத்து கொண்டிருக்கிற ஒரு வாரமாக அமையட்டும். வாழ்க வளத்துடன்.